சாமுண்டேஸ்வரி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சாமுண்டீஸ்வரியோட எதிரி புது எதிரியும் வராங்க. அந்த இடத்துல அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவனாண்டியோட சித்தப்பா. ஏற்கனவே சாமுண்டீஸ்வரிக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது. சிவனாண்டி தான் கூட்டிகிட்டு வராங்க. என்ன சித்தப்பா, என்னாலும் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அஞ்சு வருஷம் நீங்கள் உள்ளே இருந்துட்டீங்க. நான் வெளியில் வந்ததே உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ஆசை. ஆனால் அதை விட சாமுண்டீஸ்வரிக்கு நேராக எனக்கு பயமே இல்லை. அவகிட்ட நான் பேசியே ஆகணும். எங்கே இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, வாங்க சித்தப்பா, அதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்துட்டீங்களே, எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. இனிமேட்டு தனியாக போராடி போராடி என்னால் ஜெயிக்க முடியாமல் போச்சு இந்த அஞ்சு வருஷ காலத்தில். நீங்களும் வந்துட்டீங்களே, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணியில் அவங்கள உண்டுலன்னு ஆக்குவோன்னு சொல்லிட்டு பைக்கில் ரெண்டு பேரும் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து பார்க்குறாங்க, யார் அது புது ஆளை வந்து கூட்டிகிட்டு வராங்க, அதுவும் சிவனாண்டி பைக்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறப்ப செமையாக வந்து முறைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி இதை வந்து பார்க்குறாங்க. அத்தை முன்னாடியே அவரை தெரியுமா? ஆமாம் மாப்பிள்ள தெரியும். இப்போ தேவையில்லாமல் அவன் வம்பிழுப்பான், அப்பயே உங்களோட வரலாறு எல்லாமே வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன சாமுண்டேஸ்வரி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் இருக்கட்டும், நீ திருந்திட்டியா? இப்போயாவது திருந்துவேன்னு நான் நம்புகிறேன். என்னது நான் திருந்துவேனா? என்னை தூக்கி வச்சதே உள்ளதானம்மா நீ, அதுவும் அஞ்சு வருஷம். நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன். நிச்சயம் நான் உள்ளே இருந்தப்ப யாரை நினச்சேனோ நினைக்கலையோ, உன்னை பழி வாங்கணும் பழி வாங்கணும்னு ஆயிரம் வாட்டி என்ன லட்ச வாட்டி கோடி வாட்டி நினச்சிருப்பேன். நிச்சயம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு பேசுகிறாங்க அந்த இடத்துல புது வில்லன். இதை கேட்டோன்னே, என்கிட்ட ஏற்கனவே நீ அடி வாங்கியிருக்க, அதுக்கே உன் வாழ்க்கையில் அஞ்சு வருஷம் நீ உள்ளே இருந்துட்டு வந்திருக்க, திருப்பி முதலேருந்துனா அப்புறம் உன் வாழ்க்கை அங்கேயே தான் நிரந்தரமாக ஆகிடும், பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சிவனாண்டி வந்து பேசுகிறாங்க. ஏய் சாமுண்டேஸ்வரி, முன்னாடி நான் தனியாக இருந்தேன், என்ன நீ ஈஸியாக ஜெயிச்சிட்ட. ஆனால் இந்த வாட்டி என் சித்தப்பா என் கூட இருக்காங்க. ஓ, இவர் தான் சித்தப்பாவா? சரி சரி, ஆல்ரெடி வந்து அப்பாக்காக பழி வாங்கணும்னு நினச்சாங்க, அப்பாக்காக சித்தப்பா வந்து பழி வாங்கியிருக்காங்க. இப்போ பையன் சித்தப்பா எல்லோரும் சேர்ந்து பழி வாங்குறாங்களா சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை, இதை வேற சமாளிக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கு? ஆ தெரியும் தெரியும், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, அவங்க தனியாள் கிடையாது, நான் முன்னாடி நின்று தடுப்பேன். ஏற்கனவே உங்கள் பிள்ளைய ஏகப்பட்ட வாட்டி அடித்து துரத்தியிருக்கேன். என்ன சிவனாண்டி இந்த விதமான பயம் இல்லாமல் ஏன் முன்னாடி வந்து நிற்கிற? என்கிட்ட நீ எத்தனை வாட்டி தோற்று அசிங்கப்பட்டு போயிருப்ப, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து கடுப்பாகிறாங்க. வாங்க சித்தப்பா போகலாம். யார் அவன் நம்ம மேலே துளி கூட பயம் இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, அவன் வேற யாரும் இல்லை, ராஜா சேதுபதி. என்னது ராஜா சேதுபதியா அப்படின்னு சொல்லி அவர் சித்தப்பா வந்து தூக்கி வாரி போட்டுருது. ராஜாவோட பின்னணி எல்லாமே வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை கேட்டோன்னே சரி பார்த்துக்கலாம், நான் வந்துட்டேன்ல. ஆமாம் சித்தப்பா நீங்கள் வந்துட்டீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வாப்பா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் வந்து போகிறாங்க. மாதம் வந்து மீசியை வந்து முறுக்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சந்திரா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சித்தப்பா வந்துட்டாங்க. ஓ மாமா வந்துட்டாரா, ரொம்ப சந்தோஷம். மாமா வந்துட்டாருன்னா நமக்கு சந்தோஷம் தான், இனிமேட்டு எதுவாக இருந்தாலும் ஈஸியாக சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சந்திரா வெளியிலேருந்து தான் எங்களால் திட்டத்தை கொடுக்க முடியும், வீட்டுக்குள்ளேருந்து அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டியது உன்னோட பொறுப்பு, மாமா இதை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னேன். சரிப்பா பார்த்துக்கலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன கார்த்தி எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பார்த்து சிரிக்கிறாங்க. ஓ தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லும்போது, என்ன இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு என்னை விட ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டீங்க, ஆனால் உங்கள் அக்கா கூட உங்களை நம்பலை, இதெல்லாம் தேவையா? டேய் கூடி சீக்கிரம் இன்றைக்கி வேணால் நான் தோற்று போயிருக்கலாம், நீங்கள் கடைசி வரைக்கும் தோற்றுக்கிட்டு தானே இருக்கீங்க, எப்போ ஜெயிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு கார்த்தி வந்து நக்கல் அடித்தோன்னே, டேய் நான் நிரூபித்து காட்டுறேன்டா, நீ தான் அந்த வீட்டோட வாரிசுன்னு, அதுக்கப்புறம் எங்கள் அக்காவுக்கு இன்னொரு முகம் இருக்குது, அதை நீ பாப்பியா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும், அது என்றைக்குமே நடக்காத விஷயத்தை பற்றி நான் யோசித்து நேரத்தை வீணடிக்க எனக்கு பிடிக்காதுன்னு கார்த்தி வந்து பட்டையை கிளப்புறாங்க அந்த இடத்துல. திமிரு அறிவாளிங்கிற புத்திசாலித்தனம் எகத்தாளம் உனக்கு நிறையாவே இருக்குது, அதையும் தான் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சந்திரகலா மட்டுக்கும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் ஒரு சின்ன விஷயம் வந்து தெரியுது. கோயில் நகை எங்கே இருக்குங்கிற விஷயத்த வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஏன்னா கும்பாபிஷேகம் நடக்கிறப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து தான் கோயில் நகையை வந்து எடுக்கணுமா லாக்கர்லேருந்து. அந்த பட்டியலில் யார் யார் பேர் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே அஞ்சு பேர் பேர் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஃபோனில். இதை கேட்டோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஓ கார்த்தியும் அதில் வந்து மெம்பராக இருக்காப்லையா, அப்போனா கார்த்தியும் அங்கே போனால் தான் நகையை எடுக்க முடியும், ராஜா சேதுபதியோட வாரிசு எல்லா அஞ்சு பேரும் வந்து போனால் மட்டும்தான் நகையை எடுக்க முடியும்னா நிச்சயம் அதுக்கான ஆதாரத்தை மட்டும் நம்ம எடுத்து கொடுத்துட்டா சூப்பர். முதல்ல இந்த விஷயத்த நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா கார்த்திகிட்ட பேசுனியா? அவன் ஓவராக கொஞ்சம் திமிரா வந்து பேசுனான், அவனை ஜெயிக்கவே முடியாதுங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் கையில் மிகப்பெரிய ஒரு துடிப்பு சீட்டு கிடச்சிருக்கு. என்ன சொல்கிற, அப்படி என்ன கிடச்சிருக்கு? அதாவது கோயிலில் நகை எடுக்கணும்ல, ஆமாம் அந்த நகை எடுக்கணும்னா அஞ்சு பேர் சேர்ந்தவங்க போகணுமா வாரிசு, அந்த அஞ்சு பேரில் ஒரு ஆள் கார்த்தி. ராஜா சேதுபதி இருக்கிற மாதிரி அவங்களும் இருக்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அப் அது மட்டும் இல்லாமல் அந்த பேப்பர் ஆதாரத்தையும் சாமுண்டீஸ்வரி கிட்டே கொடுத்துட்டா சூப்பராக இருக்கும்ல. நிச்சயம் இந்த வாட்டி மிஸ் ஆகாதம்மா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏங்க இந்த வாட்டி நம்ம தோற்று போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே வந்து சாதிக்க முடியாது, இது மிகப்பெரிய விஷயம், எடுத்தோம் கவுத்தோம் திட்டம் போட்டக்கூடாது, நின்று நிதானமாக தான் விளையாடணும்.
இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து மாட்டிப்பான் அப்படின்னு சொல்லும்போதே, என்னடா அது சந்திரகலா இப்போ இனிமேல் சும்மா இருக்க மாட்டா, அவள் ஏதாவது எப்பயாவது புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணிட்டானா நம்ம மாட்டுற மாதிரி ஆகிடும். நம்ம தாத்தாவோட ஆசையை நிறைவேற்றுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, அது வரைக்கும் நம்ம ரகசியம் எல்லாம் நம்ம கூடயே தான் இருக்கணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எது மூலயமா நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புங்கிற மாதிரி கார்த்தி ஒரு பக்கம் தூணில் சாஞ்சிக்கிட்டு யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.